ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு தலைமை ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா திருடனாக வந்து மாறியிருக்காரு. அதை பற்றி வந்து தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி பக்கத்தில் தான் அவருடைய சொந்த ஊர் வந்து இருக்குது. அவருடைய சொந்த ஊர் அங்கே ஒரு தனியார் பள்ளியில் வந்து அவர் வந்து உதவி பேராசிரியர் ஏழு எட்டு வருஷமாக வந்து அறுபதாயிரம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு நல்லா தான் வேலை பார்க்குறாரு. இப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெ என்ன ஆச்சுன்னு கெட்ட பழக்கம் இருந்திருக்காரு. ரம்மி நிறைய விளையாடி இருக்காரு. சம்பளத்தை பூரா தொலைச்சிருக்காரு. அப்புறம் கடனை வாங்கி வாங்கி பண்ணியிருக்காரு. கடனை வந்து சமாளிக்க முடியலை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மனைவிக்கெல்லாம் தெரிஞ்சு இப்படியா இருபத்தி நாலு மணி இருப்பீங்க, ஒரு பொறுப்புள்ள ஒரு ஆசிரியர் எப்படியா செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து குழந்தைய கூட்டிகிட்டு கோச்சிக்கிட்டு ராஜபாளையத்தில் உள்ள அவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க. இதனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கார். ஏன்னா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி வருத்தத்தில் வந்து இருந்திருக்காரு. இப்போ தான் அந்த இந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி இதுக்கு மேலே வந்து நம்ம ஏகப்பட்ட கடன் ஆயிடுச்சு, கடனை அடைக்கணும் அப்படின்னா வேலை பார்த்து என்றைக்கு நம்ம கடன் அடைக்க போகிறோம் அப்படின்னு நினச்சி அவர் வந்து பார்த்தீங்கன்னா மனைவியும் போயிட்டாரே அப்படின்னு சொல்லி சாப்பிடாம சுற்றிக்கிட்டு இருந்தார். மனைவியும் தன்னை விட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம இப்படியே இருக்க வேண்டாம், சீக்கிரமாகவே இதுக்கு சீக்கிரம் வழி அப்படின்னா கொள்ளையடித்து ஏதாவது தங்க நகை விற்கிற விலையில அதை வச்சு நம்ம பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காரு. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தென்காசி பக்கத்தில் உள்ளவங்களுக்கு வந்து வசந்தான்னு ஒரு நர்ஸு, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூட்டியில் போகணும்னு சொல்லி ராஜபாளையம் பக்கத்தில் வந்து வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்னா வந்து ஸ்கூட்டியில் வரும்போது இவர் வந்து வந்து முகமூடி போட்டு வந்து அப்படியே பிடிச்சி அறுத்துருக்காரு. அவங்க போராடி இருக்காங்க. ஆனால் அந்த செயின் அறுத்துட்டு போயிட்டாங்க. உடனே கதறி எழுத்து தன் வீட்டுக்காரருக்கு வந்து உடனே வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. அவங்க போலீஸுக்கு தகவல் சொல்லிட்டா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி சொல்லி உடனே எல்லா செக் போஸ்ட்லேயும் வந்து அந்த நம்பரை பார்த்து செக் பண்ணி உடனே பிடிச்சிருங்க, இந்த பக்கத்தில் தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே செக் போஸ்ட்லாம் வந்து ரெடி பண்ணி வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி வந்து பார்த்ததில் தான் அவர் அவர் வந்து விசாரிச்சதில் தான் சொல்லியிருக்காரு. அவர் வந்து எம்ஏ பிஎட் வந்து படிச்சிருக்காரு. இந்த மாதிரி நான் வந்து உதவி பேராசிரியர் ஏழு வருஷமாக வேலை பார்த்துருக்கேன். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, நான் வந்து படிச்சிருக்கேன், ஆனால் என் மனைவி கோச்சிட்டு போயிட்டாங்க. எந்த நேரமும் ரம்மி விளையாண்டு விளையாண்டு ஏகப்பட்ட கடன், சம்பளம் வந்து பத்தலை, அதனால் ஏகப்பட்ட கடன் வாங்கிட்டேன். இந்த கடன்லாம் அடைக்கணும்னா வேறு வழி கிடையாது. அப்போ தங்க நகையை திருடி வச்சா அதை வச்சு தான் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி திருட்டு தொல்லை இறங்கும்னு சொல்லிட்டு தான் நான் இறங்கியிருக்கேன்னு சொல்கிறாரு. இதை கேட்டு எல்லாருமே இந்த அதிர்ச்சி ஆயிருக்காங்க. நல்ல படிப்பு இருந்து வேலை இருந்தால் யாரும் திருட மாட்டாங்க, படிக்காம வந்தால் தான் திருடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இதே வந்து போய் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இப்போ படிப்பறிவு இருக்குது, நல்ல வேலை இருக்குது, நல்ல சம்பளம் இருக்குது, இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் திருட்டு தொல்லை இறங்கியிருக்காரு. இதுக்கு என்ன காரணம்னா அவருடைய வந்து பார்த்திங்கன்னா முட்டாள்தனம் தான் வந்து சொல்லுவோம். ஏன்னா நல்ல வேலை, நல்ல சம்பளம் நல்லா இருக்குது. இப்போ குழந்தைகளோட சந்தோஷமாக இருக்கிறத விட்டு ரம்மின்னு ஒரு கெட்ட பழக்கத்துக்கு வந்து அடிமையாயிட்டார். அதில் வந்து வந்து அதனால் அவருடைய சம்பளம் வந்து கல்ல லட்சக்கணக்கில் கடனை வாங்கி வாங்கி போட்டதுனால வேறு வழியே இல்லாமல் தான் பண்ணியிருக்காரு. அதனால் படிப்பறிவுக்கு இதுக்கு சம்மந்தம். அதனால தான் படிச்சிருக்காரு, வேலை இருக்குது. வந்து என்ன வந்து மனைவி சண்டையில் குழந்தைய கூப்பிட்டு போயிட்டாங்க. இவரை நம்பி நம்ம பிரயோஜனம் இல்லை. திரும்பவும் சரி அப்போவாது ஒரு தடவை விளையாண்டேன்னு சொல்லி தொடர்ந்து இவர் விளையாண்டுக்கிட்டே இருக்கார். சொல்ல சொல்ல கேட்காம விளையாடிக்கிட்டே இருக்கார். அதனால தான் மனைவி வந்து கோச்சிட்டு போயிட்டாங்க. எவ்வளோ நாள் தான் அவங்களும் வந்து கொடுத்து பார்ப்பாங்க. திரும்ப திரும்ப விளையாடினா கடன் வந்து கொஞ்சம் இருந்தது, அப்புறம் லட்சக்கணக்கில் மாறிட்டே இருந்தது தான் அவங்க வந்து போயிருக்காங்க. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ரொம்ப மனசு வந்து இதாகியிருக்காரு, என்ன இப்படி ஆகிப்போச்சு அப்படி சொல்லி தான். அதனால தான் வந்து இனிமேல் நம்ம இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் வந்து போயிருக்காரு. போனவர் தான் இப்போ வந்து இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லி கடைசியாக ஆனால் அந்த நர்ஸை வந்து அவங்க கத்துனதால் எப்படியோ வந்து டக்குன்னு போலீஸ் பிடிச்சதுனால அவர் மாட்டிக்கிட்டாரு, நல்லா தப்பிக்கலை. இப்போ ஃபஸ்ட்டு திருட்டுலேயே அவர் மாட்டிக்கிட்டாரு. இப்போ வந்து கதறி எழுதியிருக்காரு, இந்த அதனால தான் நான் செஞ்சேன் அப்படின்னு. இந்த இவர் மட்டும் கிடையாது, இதே மாதிரி ரம்மியில் நிறைய பேர் ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய கையில் உள்ள பணத்தை மட்டும் இழந்தால் பரவாயில்லை, கடனை வாங்கி நகையை விற்று, அப்புறம் பொண்ணு கல்யாணத்துக்கு வச்சுருந்த பணத்தெல்லாம் தொலைச்சி, அப்புறம் பையனுக்கு வேலை வாய்ப்புக்கு வச்ச பணத்தை தொலைச்சி, தன்னுடைய வயலை விற்று, சமீபத்தில் கூட வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தார், மும்பை பக்கத்தில் கோடிக்கணக்கில் உள்ள வயக்காடு அதை விற்றாராம், அப்புறம் வீடை விற்றாராம், மாடு ஆடுலாம் வச்சது அதை விற்றாராம், நகை நட்டுன்னு ஏகப்பட்டு வச்சு அதை விற்றாராம். அப்படி இருக்கிற எல்லாத்தையுமே இழந்து இன்றைக்கி வந்து நான் கூலி வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், நான் ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன், கோடிக்கணக்கான சொத்து வந்து என்கிட்ட இருந்தது, அந்த சொத்தெல்லாம் விற்றுட்டேன், வீடை விற்றுட்டேன், நகையை விற்றுட்டேன், அப்புறம் லட்சக்கணக்கான பணம் வந்து இருந்து எல்லாத்தையும் விற்று அந்த ரம்மியில் போட்டு கடைசியில் இப்போ வந்து ஒரு நாளைக்கு இரநூறுவா முந்நூறுரூவா சம்பளத்துக்கு கூலியெல்லாம் போய்கிட்டு இருக்கேங்க. அது யாரோட காரணம்னா அவருடைய கெட்ட பழக்கம் தான் காரணம். அவங்க மட்டும் கெட்ட பழக்கம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு ஏராளமான பணம், ஒரு கோடீஸ்வரராக இருந்துக்க முடியும். மாதம் மாதம் வருமானம் வந்துருமா. அவர்கிட்டயே வந்து கூலி வேலை பார்த்தவங்களே நூற்றுக்கணக்கான பேர் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அவரே வந்து ஒரு கூலியாளாக போயிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய வந்து கெட்ட பழக்கம் தான் வந்து காரணம். என்றைக்குமே வந்து கெட்ட பழக்கம் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த கெட்ட பழக்கத்துக்கு அடிமையே ஆகாதீங்க. க கெ படித்தவங்களா இருந்தாலும் சரி, படிக்காதவங்க சரி, இப்போ எல்லாருமே வந்து படிக்காதவங்களை காட்டிலும் படித்தவங்க தான் நிறைய தப்பு போயிடறாங்க. ஏன்னா இப்போ படித்தவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரம்மி அது இதுன்னு மாட்டிக்கிட்டு அவங்களும் வந்து வீடு நகையை விற்று கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி கூட நியூஸில் வந்து காட்டினாங்க. அது மட்டும் இல்லை, நிதி நிறுவனம் ஏதோ மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு கோடி ரூபா போட்டிருக்காங்க. ஐம்பது லட்சம் இருபது லட்சம் ரிட்டையர்மெண்ட் பண்ணால் நிறைய எனக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரிட்டையர்மெண்ட் பணத்தை ஃபுல்லாக பேங்கில் வந்து ஐநூறுரூவா தந்தா கூட மாதம் இருபதாயிரமோ இருபத்தஞ்சாயிரமோ கிடைக்கிற ரூபா போதுமே, அதை வச்சுட்டு வந்து இருக்காமல் நிறைய தராங்க அப்படின்னால இருபத்தஞ்சி லட்சம் ஐம்பது லட்சம் ஒருத்தர் ஒரு கோடி கூட போட்டிருக்காரு. பேங்கில் போட்டிருந்தா உங்களுக்கு வட்டி வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அந்த பணத்துக்கு என்றைக்குமே நீ எப்போ போய் கேட்டாலும் அந்த பணம் கிடைக்கும். அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது தெரியல. அவங்க வந்து ஒரு லட்சம் தரேன் ரெண்டு லட்சம் தரேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஆசைப்பட்டு வட்டிக்கு ஆசைப்பட்டு போட்டு இருக்கிற பணத்தை எல்லாத்தையுமே இழந்து வந்து இருக்காங்க. எத்தனை தடவை சொன்னாலும் புரியுதில்லை. இந்த மாதிரி ஏமாத்துறவங்க இருக்கிறதுனே ஏமாறுறவங்க இருக்குன்னு சொல்லி இப்போ ஏமாத்துக்காரங்க அப்படி தான் இருப்பாங்க. ரொம்ப கவனமாக இருங்க. அவங்க தராங்க, இவங்க தராங்க, தந்த வட்டி போதும். குழந்தைகள் உள்ளவங்க எதுக்காக வீட்டில் கல்யாணம் பண்ணுறாங்க? கல்யாணம் ஆனால் குழந்த குட்டின்னு வந்துடும், பொறுப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணுறாங்க. ஆனால் குழந்த குட்டி வந்து சேர்த்து வைக்காமல் அந்த பணத்தையும் வந்து செலவழிப்பது கொஞ்சம் கூட சரி கிடையாது. அதனால் இருக்கிற வரையும் நீங்கள் வச்சுட்டு நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, நமக்குன்னு ஒரு குழந்தைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த கெட்ட பழக்கத்துக்கும் அடிமையாகாமல் இருங்க. அதுதான் வந்து நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.